நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2023 கட்டினது, கட்டி இதை ஃபினிஷ் பண்ணது. இது வந்து எப்படி இருந்தது முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் இருந்தது. இது வந்து ஏற்கனவே ஒரு சிமெண்ட் சீட்டு வீடு. இது சிமெண்ட் சீட்டு வீடு வந்து ஒரு 3 சதுரத்துக்கு அளவுக்கு தான் இருந்தது. அதுக்கு மேலே இது வந்து ஆலோ பிளாக்கில் கட்டியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அதை வந்து எப்படி பண்ணாங்கன்னா, ஆலோ பிளாக்னா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி பழைய கல், ஹோல்ஸ் கல், அந்த கல்லில் கட்டியிருக்கிறாங்க சிமெண்ட் சீட்டு வீடுன்றதுனால. இப்போது அதை வந்து அதுக்கு மேலே வந்து பீமு எல்லாம் போட்டு நல்லா பக்காவாக காங்கிரீட் எல்லாம் போட்டு மோல்டிங் போட்டு பக்காவாக பண்ணிட்டுக்கிறாங்க. இது வந்து வேறு ஒரு ஆள் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த வேலையை விட்டுட்டு போயிட்டார். விட்டுட்டு போயிட்டதுனால சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கிடப்புலையே இருந்தது இந்த வீடு. ரொம்ப நாள் வந்து யாருமே வேலை செய்யாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்னை வந்து இவங்க சந்தித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலையை வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இது வந்து நம்ம கூலிக்கு தாங்க செய்ய முடியும், இது வந்து ரேட்டில் எல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த கூலிக்காக செஞ்சுது. இந்த கூலிக்காக நம்ம இந்த வேலையை செய்யும்போது கூலி வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஸ்திரிக்கு 750 ரூபா இருந்தது. ஹெல்ப்பர் பெரியாள் கூலி வந்து 550 ரூபா இருந்தது. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு விலைவாசி. அதே போல் இந்த பில்டிங் வந்து ஏற்கனவே உள்ளே வந்து பூசிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ஏற்கனவே பழைய பூச்சு வேலைலாம் இருக்கும். அந்த பூச்சி வேலை வந்து ஒரு சில இடத்துல நல்லா இருந்ததுனால மேலே வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்கிறோம். கீழே வந்து நல்லா இருக்கிற அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கிறதுனால அதுக்கு ஒரு சில இடத்துலலாம் விட்டுருப்போம். இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து புள்ளி போட்டு வாசக்காலெல்லாம் பக்கத்தில் வச்சு அதுக்கு அந்த பூசு வேலைக்கு இது கணத்துக்கு தகுந்த மாதிரி வெளியே தள்ளி வச்சு நம்ம வந்து பக்காவாக பூசிட்டோம். இது எல்லாமே வந்து மிஷினில், கிரைண்டிங் மிஷினில் வச்சு புள்ளி போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சது. இது வந்து எதுக்காக இந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சிமெண்ட் சீட்டு வீடு கட்டியிருப்பீங்க. கட்டியிருக்கும்போது அது மேலே வந்து நம்ம அதை வந்து செவுருங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதுக்கு மேலே வந்து ரூஃபு போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டவுட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இது வந்து ஆலோ பிளாக்னா ஹோல்ஸ் இருக்கிற ஆலோ பிளாக், அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சு பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற ஆலோ பிளாக்கில் கட்டியிருக்கிறாங்க சிமெண்ட் சீட்டு வீடு. அதுதான் விஷயம். இப்போ இந்த மாதிரி புள்ளி போட்டு நம்ம பூசுறதுனால நமக்கு வந்து க்ரிப்பாக நிற்கும். முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா சிமெண்ட்டு பால் கரைச்சி ஊற்றிடணும். இது மேலே சிமெண்ட்டு பால் கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூச ஆரம்பிக்கணும். அதை வந்து கழிப்புகளை வழித்து அதுக்கப்புறம் நம்ம பூச ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்க, நான் பூசுகிறேன் பாருங்க.
இது வந்து சிமெண்ட்டு பாலுன்றது வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி ஃபுல்லாக மொத்தம் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்டோம்னா அது வந்து நல்லா பாண்டிங் ஆகிடும், எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கப்புறம் அதை வந்து கிராக் வர்றது, அதுக்கப்புறமா அந்த டொக் டொக்குன்னு சவுண்டு கேட்குறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. நல்ல பாண்டிங்காக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க, இல்லை அந்த அந்த பூசு வேலையை எடுத்துகிட்டு பூசலாமே அப்படின்ட்டு. இப்போ அந்த பூசு வேலையை நம்ம எடுத்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற கல்லுக்கு வந்து ஆபத்து. அதை வந்து அது ஹோல்ஸ் ஹோல்ஸ் ஆகிடும், அதுக்கப்புறம் ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளெல்லாம் பூசிட்ட பிறகு சமையல் மேடை. இது சமையல் மேடைக்கு 2 இன்ச்சு ஆழம், உள்ளே வந்து 2 இன்ச்சு ஆழம் ஃபுல்லாக போட்டோம். நீளமே பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 அடிக்கு நீளம் இருக்கும். அந்த அளவுக்கான பெரிய ஒரு சமையல் ஸ்லாப்பு, சமையல் மேடை இது. இதை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட்ஸுங்க இருக்கும். இந்த சமையல் மேடை வந்து எப்படி சென்ட்ரிங் அடித்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ரன்னர் வந்து அந்த நீளம் 12 அடி இருக்குதுனாக்கா 12 அடி அளவுக்கு வந்து ரன்னர் வந்து நம்ம ஆணி வச்சு பதிச்சிக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து நாங்களே தான் பண்ணுறது. இதுக்கு வந்து சென்ட்ரிங்காரெல்லாம் யாரையும் கூப்பிட்றதில்ல, ப்ளஸ் கம்பிக்காரும் யாரும் கூப்பிட்றதில்ல, நம்மளே வந்து கட்டிக்கணும். இது வந்து இதில் இது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து சென்ட்ரிங்கை வந்து கரெக்டாக அளவு வந்து அந்த காடிக்கு கீழே வந்து சென்ட்ரிங் சீட்டெல்லாம் பக்காவாக நம்ம வந்து இப்போ உக்கார்ற மாதிரி ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கேப் விட்டுக்கணும், சரிங்களா?
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம வந்து இங்கே பாருங்கள், இது ஒரு பார்த்தீங்கன்னா.
இந்த அளவுக்கு இப்போ இதில் இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதில் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த மாதிரி பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து சிமெண்ட் சென்ட்ரிங் சீட்டு எடுத்து மேலே கவுத்தணும். சில மேஸ்திரிங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இதை பார்த்தாங்கனாவே அவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து இது புரியும். இதை பார்த்தாங்கனாவே இது ஒரு கற்றுக்கலாம். இது வந்து கையில் அங்கே இருக்கிற பொருளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஒரு ஸ்டூல் கிடச்சிது, செங்கல் இருந்தது, ஆலோ பிளாக் இருந்தது, வேஸ்ட்டான ஆலோ பிளாக்கு, அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம பண்ணணும். இப்போ இதுதான் விஷயம். இது இந்த மட்டம் மட்டும் கரெக்டாக அவங்க வந்து நீங்கள் வச்சுக்கினீங்கன்னாவே அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். அதே போல் சீட்டெல்லாம் வந்து நல்ல சீட்டாக பார்த்து எடுத்துக்கணும். அந்த அந்த லெவலில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நல்லா மட்டமாக இருக்கிற அந்த சென்ட்ரிங் சீட்டு எடுத்து அதை நம்ம வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு ஆணியெல்லாம் அடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அந்த சீட்டெல்லாம் வந்து எங்கேயும் ஒதுங்காது. அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கம்பி கட்டணும். இந்த கம்பி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மார்க்கிங் ஒன்று பண்ணணும். இதுதான் வந்து மெயினான விஷயம். இது எதுக்காக நான் இதை வந்து மெனக்கட்டு இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதில் வந்து மூளை மூளைக்கு வந்து ஒரு வளைவு வளைவாக போட்டிருப்போம் பார்த்தீங்களா, ஒரு மார்க்கு. இது இந்த மாதிரி தான் வந்து காங்கிரீட்டே வந்து ஷேப் கொடுக்கணும் நம்ம.
அந்த மாதிரி வந்து கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த சிங்க்கு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேஷனு சிங்க் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சிங்க்கு வந்து கரெக்டாக அது உள்ளே போயிடும். நமக்கு வந்து அந்த ஆடாது, அசங்காது, எந்த ஃபால்ட்டும் அதில் வராது. அதுக்காக தான் நம்ம பண்ணுறது. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன ராடு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு 10 mm ராடு தான் யூஸ் பண்ணுறோம். 10 mm ஏதோ இந்த 12 mm எல்லாம் யூஸ் பண்ணல, வெறும் 10க்கு 10 தான். குறுக்கு 10, நீட்டும் 10 தான். இப்போ இந்த படத்தில் பாருங்கள், அந்த சாக் பீஸ் மார்க் போட்டிருப்போம் பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்ருப்பேன், அதுக்கு அந்த பேக்கிங்க்காக. சரிங்களா? இப்போது அரை அடிக்கு 1, 6 இன்ச்சுக்கு ஒரு கம்பி வந்து நான் போட்டிருப்பேன். இந்த பக்கம் அதை வந்து முன்னாடி பக்கம் வந்து ஒரு 2 கம்பி போட்டிருப்பேன். அந்த பக்கம் லாஸ்ட்டு அந்த காடி கொடுத்துருக்கும் பாருங்க, அதில் ஒரு 2 கம்பி கொடுத்துருப்பேன். இதுதான் வந்து கரெக்டான விஷயம். முதல்ல கம்பி வந்து வச்சு டிவைட் பண்ணிடணும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கட்டிடணும். கட்டு கம்பி வச்சு கட்டிட்ட பிறகு இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு போட்டோம்னாக்கா அந்த வைப்ரேஷனும் வந்து அந்தளவுக்கு இருக்காது. நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம ஆளே வந்து மேலே ஏறி நின்னாலும் எந்த இதுவும் அந்த அதிர்ச்சி வந்து அந்தளவுக்கு தெரியாது. அதே மாதிரி சென்ட்ராக நமக்கு தேவையான இடத்துல வந்து சென்ட்ராக ஒரு இடத்துல ஒரு பில்லர் ஒன்று கொடுத்துக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. அது வந்து இந்த சிலாப்பு வந்து போட்டுட்டு பிறகு கூட நம்ம வந்து அந்த சென்ட்ரு கட்டு வேலை வந்து போட்டுக்கலாம். இப்போ அந்த ஷேப் வந்துச்சு பாருங்கள். இதில் வந்து சிங்க் வந்து கரெக்டாக உக்காரும். கீழே வந்து நிறைய பேர் வந்து அந்த கார்னர்லாம் பூசாத விட்ருவாங்க. நிறைய பில்டிங்கில் நான் பார்த்துருப்பேன், கீழே கார்னரில் பூசாமல் இருப்பாங்க. அது வந்து இப்போ வந்து பூச கரெக்டாக வந்து ஃபிட்டிங் உக்காந்துறதுனால அது எந்த பிரச்சனையும் இதுக்கப்புறம் வராது. நண்பர்களே, இன்னும் இதை பற்றியான வீடியோ ஒன்று இருக்குது, அதையும் பாருங்கள். இது 3 பாகங்களாக நாங்கள் இந்த வீடியோ போட போகிறேன். இது எப்படி நாங்கள் உருவாக்கணும், பழைய வீடாக இருந்தது எப்படி புதுப்பிச்சோம் அப்படின்றது தான் இதனுடைய கான்செப்ட்டு. இதை பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து இதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.